Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல் நடைபெறுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தினால பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில போட்டியிடுற அனைத்து கட்சி வேட்பாளர்களுமே தங்களோட தேர்தல் பிரச்சாரத்தை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அது தொடர்பான முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது நாடு முழுவதும் மொத்தம் ஏழு கட்டமா வந்து தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதுல இரண்டாம் கட்டமா தமிழ்நாட்டில் பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதனைத் தொடர்ந்து அனைத்து கட்சிகளுமே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல திமுக சார்பா அந்த தொகுதியில திமுகவோட பொருளாளர் துரைமுருகன் அவர்களோட மகன் கதிரானந்த் வந்து போட்டியிடுறாங்க. அதே போல அதிமுக சார்பா பாத்தீங்க அப்படின்னா அதோட கூட்டணி கட்சி தலைவரான ஏ வி சண்முகம் வந்து போட்டியிடுறாங்க. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா பாத்தீங்க அப்படின்னா பாண்டுரங்கன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா திமுக பொருளாளர் துரைமுருகன் அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமான உறவினரான சிவராமன் அவர்களுக்கு சொந்தமான சிமெண்ட் குடோன்ல இருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய ரூபாய் நோட்டுகள் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. இது வந்து அவங்க வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக தான் ரகசியமா பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு புகார் வந்து இருந்துச்சு. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக இதே காரணத்தினால தஞ்சாவூர் மற்றும் அரவக்குறிச்சி இந்த இரண்டு தொகுதியிலும் தேர்தல் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. அதன் பிறகு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகுதான் பிறகுதான் அந்த தொகுதியில் வந்து தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இதனால அதே காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா வேலூர் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல் வந்து ரத்தாயிரும் அப்படின்ற ஒரு பயம் வந்து எழுந்திருக்கு. இதனால அதிமுக, திமுக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் வந்து அந்த தொகுதியில தன்னோட தேர்தல் பிரச்சாரத்தை தற்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதே போல திமுக பொருளாளர் துரைமுருகன் அவர்களோட மகன் பாத்தீங்க அப்படின்னா அதே பகுதியில் இருக்கிற குடியானத்தம் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதிக்காக அவங்களோட உதயசூரியன் வேட்பாளரை வந்து ஆதரிச்சு தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையத்தோட இந்த இறுதி முடிவுக்காக பாத்தீங்க அப்படின்னா வேட்பாளர்கள் மட்டும் இல்லாம வாக்காளர்கள் வந்து ரொம்பவே ஆவலா காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.